jayalalitha மரணம் குறித்த மர்மங்கள் இன்னும் நீடித்து வரும் நிலையில் அப்பல்லோவில் அவருடைய இறுதி நிமிடங்களின் போது நடந்த சிகிச்சைகள் குறித்த தகவல்களை மத்திய உளவுத்துறை சேகரித்து வருகிறது. அதில் பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் கிடைத்திருப்பதாக அதிகாரிகள் மட்டத்தில் செய்திகள் கசிந்து வருகின்றன. கடந்த செப்டம்பர் 22ஆம் தேதி இரவு jayalalitha மயக்க நிலையில் அப்பல்லோ மருத்துவமனையின் இரண்டாவது தளத்தில் அனுமதிக்கப்பட்டார். அவரை போயஸ் கார்டனிலிருந்து எப்படி கொண்டு வந்தார்கள், அப்பல்லோவின் இரண்டாவது தளத்திற்கு அவரை எப்படி கொண்டு சென்றார்கள் என்பது குறித்த பல்வேறு வினாக்கள் இப்பொழுது கிளப்பப்பட்டு வருகின்றன. ஜெயலலிதாவுக்கு நீர்ச்சத்து குறைபாடும் காய்ச்சலும் உள்ளது என்று முதலில் அப்பல்லோ அறிக்கை வெளியிட்டாலும் நாட்கள் செல்ல செல்ல அவருக்கு இருக்கும் வேறு சில நோய்களையும் பட்டியலிட்டு அதற்கு அளிக்கப்படும் சிகிச்சைகள் குறித்தும் வரிசையாக அறிக்கைகள் வெளியிட்டனர் அப்பல்லோ நிர்வாகத்தினர். jayalalitha அனுமதிக்கப்பட்ட சில தினங்கள் கழித்து அப்பல்லோ நிர்வாகம் அவர் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது, சாப்பிடுகிறார், பேசுகிறார், வீடு திரும்புவதை பற்றி அவரே முடிவு செய்வார் என்றெல்லாம் சொல்லி வந்தது. ஆனால் திடீரென டிசம்பர் 4ஆம் தேதி மாலை அவருக்கு இதய அடைப்பு ஏற்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு டிசம்பர் 5ஆம் தேதி மரணமடைந்து விட்டதாக அதே மருத்துவமனை மூலம் அறிவிக்கப்பட்டது. jayalalitha apollo மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டது முதல் அவர் மரணம் வரை அனைத்திலும் வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருந்தது அனைத்து தரப்பு மக்களையும் கேள்விக்குள்ளாக்கியது. அதிமுகவில் இருந்த OPS உள்ளிட்ட முன்னணியினர் கூட jayalalitha மரணத்தில் மர்மம் இருப்பதாக கூறி அதிர வைத்தனர். மத்திய அரசிடமும் சசிகலா புஷ்பா எம்பியும் OPS ஆதரவு எம்பிக்களும் மனு அளித்து மத்திய அரசு விசாரணை செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். பிரதமர் மோடிக்கு jayalalitha தனிப்பட்ட முறையில் நல்ல நண்பர் என்பதால் ஜெயலலிதாவின் மரணம் குறித்த விவகாரம் அவரையும் யோசிக்க வைத்தது. jayalalitha எதற்காக மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டார் என்ற கேள்வி மத்திய அரசிடம் இன்னும் உள்ளது. OPS அணியினர் jayalalitha மரணம் குறித்து விசாரணை வேண்டும் என்று கோரிக்கை வைத்த போதே இந்த விவகாரத்தில் நடந்தது குறித்து மத்திய உளவுத்துறையினர் விசாரிக்க ஆரம்பித்துள்ளனர். அதிகாரப்பூர்வமற்ற இந்த விசாரணையில் சில அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளார்களாம். இதற்கு காரணம் மத்திய அரசு jayalalitha மரணம் குறித்து விசாரணை செய்யப்படும் என்று அறிவித்தால் அதற்கு முன்னேற்பாடாகத்தான் இந்த விசாரணையை அவர்கள் மேற்கொண்டுள்ளார்கள். மத்திய அரசின் மனநிலையை அறிந்துதான் இந்த விசாரணை நடைபெற்று வருகிறது. jayalalitha மரணமடைந்த அப்பல்லோ மருத்துவமனையில் இருந்துதான் இவர்கள் விசாரணையை ஆரம்பித்துள்ளார்கள். அவர்கள் விசாரணையிலிருந்து கிடைத்த தகவல்கள்தான் இப்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. மத்திய உளவுத்துறை அதிகாரி ஒருவரிடம் நாம் பேசிய போது ஜெயலலிதாவுக்கு மருத்துவம் செய்த டாக்டர்கள் குழுவோடு 9 மருத்துவ உதவியாளர்கள் குழுவும் பணியில் இருந்துள்ளார்கள். ஒரு ஷிப்டுக்கு 3 பேர் வீதம் 9 பேரும் மாறி மாறி 75 நாட்களும் பணியில் இருந்துள்ளார்கள். அதில் 3 மருத்துவ உதவியாளர்களிடம் jayalalitha க்ளோஸாக பேசி வந்துள்ளதாக தெரிகிறது. முதல் கட்ட சிகிச்சைக்கு பிறகு ஜெயலலிதாவின் உடல்நிலையில் கொஞ்சம் முன்னேற்றம் இருந்துள்ளது. அவரை சாதாரண வார்டுக்கு மாற்றிய பிறகு விரைவில் நலம் பெற்று விடுவார் என்ற நம்பிக்கையில்தான் அனைவரும் இருந்துள்ளனர். ஜெயலலிதாவின் அறையில் சசிகலா மட்டுமே முழு நேரமும் இருந்துள்ளார்.
ஷிப்டில் இருக்கும் மருத்துவ உதவியாளர்கள் தேவைப்பட்டால் அறைக்குள் சென்று செக்கப் செய்துவிட்டு வெளியே வந்து உட்கார்ந்து கொண்டுள்ளனர். டிசம்பர் 4ஆம் தேதி மாலை jayalalitha படுக்கையில் இருந்துள்ளார். இயல்பாக அவர் தூங்கிக் கொண்டிருந்ததால் அப்போது பணியில் இருந்த 2 மருத்துவ உதவியாளர்கள் வெளியே இருந்துள்ளனர். திடீரென jayalalitha இருமல் சத்தம் தொடர்ந்து கேட்டதும் பதறி அடித்து 2 மருத்துவ உதவியாளர்கள் உள்ளே சென்றுள்ளனர். அப்போது jayalalitha பக்கத்தில் சசிகலா நின்று கொண்டிருந்தார். தொடர்ச்சியாக jayalalitha இருமியதால் திடீர் என வாந்தியும் எடுத்துள்ளார். இதை பார்த்து அங்கிருந்தவர்கள் பதட்டமடைந்துள்ளனர். அதன் பிறகுதான் சிறிது நேரத்தில் நெஞ்சு வலியும் மூச்சு திணறலும் வந்துள்ளது என இதுவரை நாங்கள் விசாரித்துள்ளோம் என்கிறார். அடுத்த கட்டமாக ஜெயலலிதாவுக்கு திடீரென இருமலும் அதைத் தொடர்ந்து வாந்தியும் வந்தது ஏன், அவருக்கு அந்த நேரத்தில் ஏதாவது திரவ உணவு கொடுக்கப்பட்டதா என்பதையெல்லாம் உடனிருந்த மருத்துவ உதவியாளர்கள்தான் விளக்க வேண்டும். அவர்களோடு அறையில் இருந்த சசிகலாவும் வாய் திறக்க வேண்டும். இதைதான் நாங்கள் அடுத்து விசாரிக்க உள்ளோம் என்றும் அந்த உளவுத்துறை அதிகாரி கூறுகிறார். இப்போது அதிகாரிகள் விசாரணை வட்டத்தில் ஜெயலலிதாவின் சிகிச்சையில் உடனிருந்த 9 மருத்துவ உதவியாளர்களும் உள்ளனர். மேலும் டாக்டர் பாலாஜியும் விசாரிக்கப்படும் வாய்ப்பு உள்ளது. மத்திய அரசு முறையாக விசாரணைக்கு உத்தரவிட்டதும் முதலில் விசாரிக்கப்படும் நபர் சசிகலாவின் உறவினர் டாக்டர் சிவகுமார் தான் என்கிறார்கள். அப்பல்லோவில் பணியாற்றும் சில நபர்களை வைத்து அங்கிருந்து ஆவணங்கள் மற்றும் கேமரா ஃபுட்டேஜ்களையும் கைப்பற்றியுள்ளனர். jayalalitha மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவதற்கு முன்பு வரை டாக்டர் சிவகுமார் தான் ஜெயலலிதாவுக்கு மருத்துவம் அளித்துள்ளார். அதனால் jayalalitha மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார் என்ற விபரம் சிவகுமாருக்கு மட்டுமே தெரியும் என்று உறுதியாக நம்புகிறது மத்திய அரசு. எனவே அவர் மீதுதான் இப்போது கண் வைத்துள்ளனர். விரைவில் விசாரணை குழு அதிகாரப்பூர்வ விசாரணையில் இறங்கிவிடும் நிலை வந்துவிடும். மத்திய அரசும் அதற்கு தயாராக உள்ளது என்பதே கடைசி கட்ட தகவலாக தெரிகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.